ஹலோ வியூவர்ஸ், இந்த செடி பாருங்கள், நான் சின்னதாக கொண்டாந்து தான் வச்சேன். இப்போ பார்த்தாக்க இது என்னோட உயரமாக வளர்ந்து நிற்கிது. இதில் பூக்கிற பூவெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஆக்சுவலாக ரெட் கலர் தான். நல்லா கொத்து கொத்தாக பார்த்திங்கன்னா நல்லா உயரமாகவே வளர்ந்துருச்சு, நல்லாவும் படர்ந்துருச்சு. நம்ம தொட்டியில் வைக்கிறத விட இந்த மாதிரி தரையில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதோட க்ரோத் நல்லாவே இருக்குது நான் பார்த்த வரைக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இது வந்து சின்னதாக தான் தெரியும். பட் இதோட டாப்பெல்லாம் நான் கவர் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு பெரிய ஸ்டூல் போட்டு ஏறி தான் நின்று எடுக்கிற மாதிரி இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா இந்த செடி அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் மழை நேரத்தில் பார்த்தோம்னா இதோட கலர்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட போகிறோம். அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.